குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் ஒரு முக்கியமான ஒரு இது, இன்றைக்கி வந்து தைப்பூசத்தினோட மூன்றாம் நாள் விரதம். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தூங்கி எழுந்து நம்ம ஒரு எல்லா முருகரையும் தரிசனம் இது பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதையே மறுபடியும் மறுபடியும் போட இது பண்ணால் அதுக்காக இன்றைக்கி ஒரு புது இது எழுதியிருக்கிறேன். அதாவது வாக்கிய கணிதம் பஞ்சா நம்ம வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் வந்து ஒரு ஜாதகத்தை எழுதும் பொழுது வாக்கியப்படியோ திருக்கணிதப்படியோ ஆற்காடு பஞ்சாங்கம் எந்த பஞ்சாங்கத்தை எடுத்தாலும் ஒரு ஜாதகத்தை நாம் எழுதுகின்ற பொழுது முதன் முதலில் எழுதுவது எது? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் பதி பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா ஜென்ம பத்திரிகா. மறுபடியும் படிக்கிறேன். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா. ஸ்வஸ்தி ஜர்வ சர்வஜித் வருடம் கலியுகாத்தி சாலிவாகன வருடம் கொல்லம் ஆண்டு தட்சிணாயனம் சரத்ருது கிருஷ்ணபட்சம் இந்த மாதிரி நம்ம சொல்லி தான் நாம் வந்து எழுதுவோம். அதனோட பொருள் என்ன? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், நாம் வந்து இந்த ஜனனி என்கிற இந்த பூமி மாதா, இந்த பூமியில் நாம் ஜென்ம சௌக்கியானாம், நாம் வந்து இந்த பூமியில் பிறப்பது நல்ல சௌக்கியமாக இருப்பதற்கும், வர்தனி குல சம்பதாம் நமது குடும்பம் நல்ல ஒரு சௌக்கியமாக இருக்கிறதற்கும், நான் நம்ம சௌக்கியமாக இருக்கிறதும் நம்மளுடைய குலசம் நம்மளுடைய அதாவது குல நம்மளோட குடும்ப வழக்கப்படி நாம் இருக்கிறதும், பதவி பூர்வ புண்ணியானாம் நம்மளோட நல்லா சௌக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நாம் இந்த பிறவி எடுக்கிறதுக்கும் அதற்கு முக்கிய காரணமான நமது பூர்வ புண்ணியா நமது குலவழியில் வந்தவர்கள், அதாவது முன்னோர்கள் வாழ்ந்தவர்கள், அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானப்படி தான் இந்த ஜாதகத்தை வந்து நாம் வந்து அதை கணித்து அதை இது அமைந்துள்ளது. இந்த ஜாதகம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா. இது வந்து நம்மளுடைய பிறந்த ஜாதகம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்ய பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா. நாம் பூர்வ புண்ணியத்தில் செய்த கர்மா வினைகளின்படி தான் இந்த ஜாதகம் அமைப்பு இந்த பூமியில் பிறந்ததற்கான ஒரு ஒரு நாம் அதை வைத்து தான் இந்த ஜன்ம பத்திரிக்கா, இந்த ஜாதகத்தை நாம் எழுதுகிறோம். இந்த ஜாதகம் இதுதான் ஒரு இது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுறது இதுதான். நாம் வந்து அதற்கு பிறகு நம்ம இன்னொன்று ஒரு புதிய விஷயம் நாம் எடுத்துக்கிறது. முன்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து கல்யாணத்துக்கு போனாங்கனாக்கா வாழ்த்துவாங்க. என்ன வாழ்த்துவாங்கன்னா, ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி, ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல கிளை கிளைத்து முதியாமல் முதியாமல் வாழ்ந்து இருக்க வாழ்த்துகிறேன். இருங்க, மறுபடியும் சொல்கிறேன். ஆள் போல் தலைதழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதிய முதியாமல் வாழ்ந்து இருக்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். இதற்கு என்ன கம்பர் எழுதியதுன்றது. ஆனால் இதில் இப்போ என்ன இதுன்னா, ஆள் போல் தழைத்து ஆலமரம், ஆலமரத்தினோட இது வந்து ஆள் போல் தலைதழைத்து, ஆலமரம் அவ்வளவு ஒரு தள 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 தளன்னு இருக்கும். அதனோட அதனோட முக்கிய அம்சமே விழுதுகள் தான். நல்லா வளர்ந்து அந்த விழுதுகளை இது பண்ணி அந்த விழுதுகளிலிருந்து அந்த விழுது வந்து தாங்கி பிடிக்கும். அதுக்கு தான் அது அந்த ஆலமரம் அவ்வளவு ஒரு ஒரு குளுமையான நேரத்தில் போனால் உள்ளே இதாக இருக்கும். வெயில் காலத்தில் போனாலும் அது ரொம்ப கதகதப்பாக ரொம்ப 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 தள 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 தளன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனோட சிறப்பம்சமே அதனுடைய விழுதுகள் தான். அதுக்கு தான் சொல்கிறாங்க, ஆள் போல் தலைதழைத்து அருகுபோல் வேரூன்றி. அருகம்புல் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது அருகம்புல். நம்ம கடன் பிரச்சனை தீரணும்னா பிள்ளையாருக்கு அருகம்புல் தான் சாத்தணும், வேறு ஒன்றுமே தேவையில்ல. நம்ம சுத்தமான இடத்துல விளைஞ்சிருந்தாக்கா அதை எடுத்து கழுவிட்டு கூட சுத்தம் பண்ணி இது பண்ணலாம், வைக்கலாம். வந்து அந்த அருகுபோல் மேலே நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா அந்த வேர் வந்து அப்படியே வேரூன்றி இருக்கும், பிடுங்கவே முடியாது. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது அப்படியே கிளக்கிளையாக உள்ளே போய் அப்படியே ரொம்ப வேரூன்றி இருக்கும். அதுபோல் நாம் நம்ம வந்து அருகுபோல் வேரூன்றி நல்ல ஒரு எந்த இன்ப துன்பத்துலேயும் நம்ம நல்ல ஒரு இதுவாக இருக்கணும். மூங்கில் போல் கிளைகிளைத்து நமது வம்சாவளி குழந்த குட்டிங்க எல்லாம் பெற்று ஒரு மூங்கிலில் ஒவ்வொரு கணுவுலேயுமே ஒரு ஒரு கிளை வந்து உருவாகும். அதுபோல் மூங்கில் கிளையில் ஒவ்வொரு கிளையிலையும் ஒன்று ஒன்று நம்ம குழந்த குட்டிங்க. இப்போ நம்ம குழந்தைங்க வந்து அதுங்க குழந்த குட்டிங்க வாழடி வாழையாக தழைத்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அதை சொல்கிறது. மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ் முதியாமல் முசியாமல் வாழ்ந்த வாழ்ந்து இருக்க வாழ்த்துகிறேன் அப்படின்னு. முதியா நம்ம என்றும் இளமையாக இருந்து நம்ம முதியாமல் இருக்க நீங்கள் வாழ வாழ்த்துகிறேன் என்று சொல்லுவாங்க. இது வந்து கம்பர் எழுதியதுன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு நம்ம ஜாதகத்தில் நம்ம இன்னும் எவ்வளவோ இருக்குது. வாஸ்து, எண்கணிதம், கோச்சாரம், திருமண பொருத்தம், தசாவர்க்கம், அஷ்டவர்க்கம் நாம் ரொம்ப அறிய வேண்டும். ஜோதிடத்திற்கு அடிப்படை அஸ்தி ஒரு கட்டடம் நல்லா இருக்கணும்னா ஒரு அஸ்திவாரம் நல்லா இருக்கணும். அதுபோல் ஜோதிடத்தின் அடிப்படை இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. சர்வாபீஷ்ட சித்ரஸ்து சர்வோ ஜனோ சுகினோ பவந்து. ஒரு கட்டிடம் மிக உறுதியுடன் அமைவதற்கு அஸ்திவாரம் மிக மிக அவசியம். ஜோதிட சாஸ்திரத்திற்கு நிறை அது ஜோதிடங்கிறது ஒரு கடல், அந்த ஆன்மீகங்கிறது ஒரு கடல். அதுபோல் அதில் வந்து நம்ம இன்னும் நிறையா படித்து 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 நாம் முன்னுக்கு வரணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அது ஒரு இது. இன்றைக்கி வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அதற்கு பிறகு வேலுண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையொன்றும் இல்லை, மனமே கந்தனுண்டு கவலை இல்லை, மனமே மனமே. பிப்ரவரி மாதத்தினோட நாம் மைத்திர முகூர்த்த நேரம் நான் கொடுத்துருந்தேன். அது வந்து பிப்ரவரி நாலு, அதற்கு பிறகு பிப்ரவரி இருபது பதினொன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி பதினொன்று ஐம்பதிலிருந்து ரெண்டு ரெண்டே கால் வரைக்கும் இருக்குது. விருச்சிக இது மாதம் ரெண்டு அல்லது மூணு வரும். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் சிறப்பாக தான் இருக்கும். கடனுக்கினே இருக்கின்ற ஒரு மைத்திர முகூர்த்தம் பிப்ரவரி நாலு முடிஞ்சிருச்சு. அது இப்போ அடுத்தது பிப்ரவரி இருபது இருபது வந்து வியாழக்கிழமை வருது. ஒன்று முடிஞ்சிருச்சு.
அதனால் இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. அதற்கு பிறகு இன்னொன்று என்னன்னு பார்க்கலாம். என்ன எழுதி வச்சுருக்கேங்கிறத பார்க்கலாமா? அதுதான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம். இதை வந்து ஒரு ஜாதகத்திற்குரிய பலன்களை சிறப்பாக கூறினால்தான் சமூகம் உங்களை ஜோதிடர் என்று சொல்லும், அங்கீகரிக்கும். அந்த அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணும். நமக்கு எங்கே கிடைக்கிது? நமக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நாம் எங்கெங்க நிறையா, நாமெல்லாம் நிறையா. நல்லொழுக்கம் புத்தர் கூறியது. உடைமை இன்மை, வன்முறைமை இன்மை, உண்மைக்கு புறம்பாய் இல்லாமை, திருடாமை, காமமின்மையா புத்தர் சொல்லியிருக்கிறாரு. நல்ல ஐந்து ஒழுக்கம்னு. அந்த ஒழுக்கத்துப்படி நாம் வாழ்வோம். நமக்கு எங்கேங்க மானிட்டைஸ் ஆகுமான்னு ஒன்றும் தெரியலைங்க. ஜனன கால திசை இருக்குது. ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம். சந்திரனோடு சேர்ந்த எந்த ஒரு கிரகமுமே பலம் பெறும். சூரியனோடு சேர்ந்த எந்த ஒரு கிரகமுமே பலம் இழக்கும். அது வந்து சூரியனோட ஒரு டிகிரி வயசுக்கு மேலே போயிட்டானாக்கா அஸ்தமனம் ஆயிரும்னு சொல்லுவாங்க. சந்திரன் வந்து ரொம்ப அழகு, ஆனால் சுக்கிரன் வந்து சுண்டி இழுக்கின்ற அழகு, அழகு அது பேரழகு. சுக்கிரன் சுக்கிர தசைன்னு சொல்லுவாங்கள்ல, சந்திரன் ரொம்ப அழகானவர் தான். ஆனால் சுக்கிரன் ஒரு கிளாமர் ஒரு இது, சுண்டி இழுக்கின்ற அந்த ஒரு இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் நம்ம கேட்க போகிறது இல்லை. நம்ம வந்து எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீகம் ஜோதிடம் எதில் இருக்காங்களோ சரி, அந்த ஒரு ரொம்ப நல்லவர் அவர். யார் ஜோதிடத்தில் வந்து என்ன அது அந்த எனக்கு அந்த அந்த சேனலை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து இப்போ அந்த அம்மாவும் ஐயர் அவர்கள் ஐயர் அவர்கள் அவ்வளோ இதாக வந்து ஸ்ரீவித்யா உபாசகர். அவர் சேனல் தொடங்கி மூணு வருஷம் ஆகுது. அவர் செத்தே போயிட்டார் பாவம். ஆனால் அந்த அம்மா இருக்காங்க. அவர் அவ்வளோ அழகாக உபாசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மானிட்டைஸ் கொடுத்து அவரை எல்லாம் நாம் கொஞ்சம், அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஒரு பொண்ணு தான் யூஎஸில் இருக்காங்க. ஆனாலும் அதை அவங்க எதிர்பார்க்கல. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஒரு இதில் ஒரு ஃபீல்டில் ஒரு டூ இயர்ஸ் இருக்காங்கனாவே அவங்க வந்து உடல் ரீதியாகவோ மனல் ரீதியாகவோ நிச்சயம் அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அவங்க அதை கொடுத்துருப்பாங்க. எனக்கு அவரெல்லாம் ஏன்டா அவர் இறந்தே போயிட்டார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அவருக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணி வந்து நம்ம அவருக்கெல்லாம் ஒரு மானிட்டைஸ் கொடுத்து அவரை கையில் அந்த காசை வாங்கி அனுபவிச்சிருக்கணும்னா அவருக்கெல்லாம் அவ்வளோ ஒரு இது. அதனால் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்மீகம் ஜோதிடத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானிட்டைஸ் வாங்கி அவங்க வந்து அந்த காசை வாங்கினா ஒன்றும் இது இல்லை, புண்ணியந்தான். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறது ரொம்ப புண்ணியந்தான். அதனால் வந்து நீங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்க எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீக ஜோதிடத்தில் இருக்கிறவங்க, வயசானவங்க, அவங்கெல்லாம் பார்த்தா அவங்க எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னால் சப்ஸ்கிரைப் பண்ணு தான் பண்ண முடியும், வேறு என்ன என்னால் பண்ண முடியும்? அதுதான் நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மனசு கஷ்டமாக இருந்துச்சு.